காவேரி விஜயினை பிரித்துவிட முழு முயற்சியில் இறங்கிய விஜயின் பாட்டி கல்யாணி. பசுபதிக்கு ஜாமீன் கிடைத்து வெளியே வருவதாக அன்பு தன் மனைவி றாதாவிடம் அறிவிப்பு. இதனை வைத்து ஊதிப் பெருசாக்கும் பாட்டி. காவேரியிடமிருந்து எதுவுமே அறிய முடியாமல் தவிக்கும் நெவீன். காவேரியின் மௌனத்தினை உடைத்தெறிந்த குமரன். காவேரியின் வீட்டிற்கு றாகினியுடன் வந்த பசுபதி. இது பீதியினை காவேரி வீட்டாருக்கு கிளப்புமா? அல்லது காவேரி பசுபதி மறியல்லே இருக்கையிலே சொன்னதனைச் செய்வாளா? அதுதான் non-bailable offence இற்கு ஏதாவது பண்ணுவாளா? எமது இந்த Reel Review சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review and Analysisசினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. காவேரி தன் வாழ்க்கையினை சிந்திப்பாளா? தன் வயிற்றினுள் உள்ள சிசுவை யோசிப்பாளா? அல்லது பசுபதியினால் இனி வரப்போகும் பிரச்சனைகளையோ அவனை என்னென்று அடக்கி வைப்பது என்று திட்டம் தீட்டுவாளா? அது மட்டுமல்லாமல் விஜய் வீட்டாருக்கு எந்தவிதமான ஆபத்துக்களும் வராமல் காவேரி ஏதாவது செய்ய வேண்டுமல்லவா? அதனை செய்வாளா? இவ்வளவும் இருக்கையிலே இவளாலே அல்லது இவளது குடும்பத்தாலோ என்னென்று நிம்மதியான வாழ்க்கையினை வாழ்ந்திட முடியும்? இதனை விட விஜயின் பக்கம் இருந்து பாட்டியினாலும் அத்தையினாலும் வரும் எதிர்ப்புகளையும் என்னென்று காவேரி சமாளிக்கப் போகின்றாள்? இவர்கள் மட்டுமா? அன்பரசுவின் கூட்டு பசுபதியுடன் இருப்பதனால் அவனாலும் அவன் மகன் அஜயாலும் என்னென்ன பிரச்சனைகள் காவேரிக்கும் அவளது குடும்பத்திற்கும் விஜய்க்கும் ஏற்படப் போகின்றது என்று இப்படி எத்தனை பிரச்சனைகளை காவேரி யோசிக்கப் போகின்றாளோ தெரியாது. இத்தனைக்கும் காவேரி வயிற்றில் பிள்ளையோடு இருப்பது மிகவும் ரிஸ்கான விஷயமும் கூட. பசுபதி போன்ற ரவுடிகளோடே என்னென்று நேருக்கு நேர் மோதுவது? இவங்களெல்லாம் அடிமட்ட கிரிமினல்கள் அல்லவா? காவேரி குடும்பமும் விஜயின் குடும்பமும் சாதாரண குடும்பங்களே. இவர்களால் என்னென்று இந்த ரவுடிகளை சமாளிக்க முடியும்? இதற்கு மூளையைத்தான் பாவிக்க வேண்டும் காவேரி போன்றவர்கள். அதற்கு காவேரி இனி பசுபதியை செய்யாத குற்றத்திற்கு என்னென்று தண்டனை அனுபவிக்க விட வேண்டும் என்று திட்டம் தீட்ட வேண்டும். காவேரி எப்படி என்ன திட்டத்தினை வைத்து பசுபதியினை குமரனுடன் சிறைக்குப் போய் விரட்டினாலோ அந்த பிளானுகளை ஒவ்வொன்றாக எக்ஸிக்யூட் பண்ண வேண்டியதுதான். இவ்வளவு காலமும் குற்றங்கள் பல செய்து ஜெயிலுக்கு போகாமல் வெளியில் சுற்றி கொண்டிருந்த காலங்களை விட குற்றங்கள் செய்யாமல் எப்படியான தண்டனைகளை அனுபவிக்க வேண்டும் என்று காவேரி இனி ஒவ்வொன்றாக பசுபதிக்கு செய்து காட்டி படிப்பிக்க வேண்டும். அத்துடன் பசுவின் வீக் பாயிண்டே ராகினிதான். அவளுக்கு குடைச்சலை கொடுக்க வேண்டும். ராகினியில் கை வைத்தால் பசு தானாக கழுத்தை நீட்டும். அது மட்டுமில்லாமல் இப்படி விரைச்சு கொண்டு திரிபவர்களுக்கு ஒரு வீக்னஸ் இருக்கும். அங்கு கை வைத்து விட வேண்டியதுதான். அதற்கு எப்படியெல்லாம் மீடியாவை வைத்து கேவலப்படுத்தினானோ பசுபதி, அப்படி அதே மீடியாவை வைத்து தும்சம் பண்ணணும்.
வெளியிலே தலைகாட்ட விடாமல் பண்ண வேண்டும். ராகினி தலையினை விரித்து விசிறி மாதிரி அலைஞ்சு திரிய வைக்க வேண்டும். பசுபதி எப்படியெல்லாம் சந்தானத்தை சுற்றவிட்டு அவ்வளவு சொத்தினையும் கொள்ளையடித்து காவேரியின் குடும்பத்தினை ரோட்டிலே விட்டானோ அவ்வாறு பசுபதி ஆட்டையை போட்ட சொத்திலேயே காவேரி கட்வைக்க வேண்டும். அவற்றினை அழிப்பதற்கு அவன் சுரண்டின ரூட்டினை கண்டுபிடித்து அழிக்க வேண்டும். இப்படி பசுபதிக்கு பல கோணத்திலுமிருந்து குடைச்சலை கொடுத்தால் அவனுக்கு அவற்றை பற்றி சிந்திப்பதற்கே இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு நாளைக்கு காணாமல் பித்து பிடித்து விசரனாகச் சுற்றுவான். இதனால் பசுபதியுடன் உள்ள அடியாட்கள் அவனை விட்டு விலகுவார்கள். இதற்கு ஒரு அடியாட்களும் காவேரிக்கு தேவையில்லை, ஒரு பணமும் செலவழிக்கவும் தேவையில்லை. இருந்த இருப்பிலே போனின் மூலம் எல்லாவற்றினையும் காவேரி செய்யலாம். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பதனையும் உங்கள் கருத்துக்களையும் டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review and Analysisசினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review and Analysisசினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.